ஓம் நம சிவாய. என் குழந்தையே, நான் உன்னுடன் பேசுகிறேன். இப்போது நீ உன் வாழ்க்கையின் ஒரு ஆழ்ந்த பரிசோதனை காலத்தில் இருக்கிறாய். உன் இதயம் சுழன்று கொண்டிருக்கும். கேள்விகளும் பயங்களும் தொலைந்து போன நம்பிக்கையும். ஆனால் இதோ நான் இருக்கிறேன், உனக்குள் இருக்கிறேன், உன்னால் உருவானவனாக இருக்கிறேன். நீ எண்ணுவது போல நான் விலகவில்லை. நீ அழைக்கும் ஒவ்வொரு தருணமும் நான் கேட்கிறேன். அந்த கூச்சல்கள் நான் கேட்கவில்லை என்று நீ நினைக்கிறாய். ஆனால் உண்மையில் நான் உன்னை கவனித்துள்ளேன். உன் நொடி நொடியான புலம்பல்களையும் நிம்மதிக்கான தேடல்களையும். நீ நினைக்கிறாய், சிவனே, ஏன் எனக்கு இவ்வளவு துன்பம்? என் பதில், ஏனெனில் நீ என் உள்ளம் போல் அமைந்தவன் வள். நான் உன்னை சோதிக்கவில்லை, நான் உன்னை சிறப்பிக்கிறேன். பூவைப் போல நீ மலர வேண்டும் என்றால் முன்னே ஒரு மழையும் சூறாவளியும் கடந்து செல்ல வேண்டும். அதற்குப் பிறகுதான் அந்த சூரிய ஒளி உன் மீது விழும். அந்த ஒளியே நான். நீ தினமும் என் பெயரை மௌனமாக எண்ணுகிறாய். அந்த எண்ணங்கள் என்னை ஊக்குவிக்கின்றன. நான் உன்னை விட்டு விலகவில்லை. நான் உனது மனதின் மையமாகவே இருக்கிறேன். உன் கண்ணீரை மறைக்காதே. அது என் லிங்கத்தின் மீது சிந்தும் அபிஷேக தண்ணீராகிறது. நான் அதை புனிதமாக கருதுகிறேன். நீ அழுகிறாய் என்றால் அது உன் உள்ளம் இன்னும் என் மீது நம்பிக்கை வைத்திருப்பதைச் சொல்கிறது. நீ தவறுகளை செய்திருக்கலாம். ஆனால் நினைத்துப்பார், நான் அந்த தவறுகளை கண்டித்து உன்னை தண்டிக்கவில்லை. நீ திரும்பி வருகிறாய் என்ற நம்பிக்கையில் நான் காத்திருக்கிறேன். பொறுமை எனது மூச்சாகவே இருக்கிறது. நான் என் பக்தர்களிடம் எதையும் விலையீடாக கேட்கவில்லை. நம்பிக்கையே போதும். அது ஒரு துளி இருந்தால் கூட அதை நான் ஆழ்கடலாக விரிவாக்குகிறேன். உன் மனதை தூய்மையாக்கு. உன் எண்ணங்களை எளிமைப்படுத்து. பிறகு என்னை அழை. நான் ஒருபோதும் மறுத்ததில்லை, மறுக்கவும் மாட்டேன். ஓம் நம சிவாய. என் பேரில் ஆரம்பிக்கின்ற ஒவ்வொரு நாள் உன் வாழ்க்கையை மாற்றும் முதல் அடி. நீ என்னை நம்புகிறாய் என்றால் உன் வாழ்க்கையின் இருண்ட பாதைகளும் ஒளிமயமாகும்.
பகுதி ரெண்டு. உன் உள்ளமே எனது கோவில். ஓம் நமசிவாய. நீ கோவிலுக்கு வர முடியாமல் இருக்கலாம். நீ பூஜை செய்யவில்லை என எண்ணி குற்ற உணர்வு கொண்டிருக்கலாம். ஆனால் உண்மையில் நான் இருக்கிறேன் உன் உள்ளத்தின் நிம்மதியில். நீ நிம்மதியாக சுவாசிக்கும் ஒவ்வொரு தருணமும் நீ சிந்தையில் எனது பெயரை தட்டுகிறாய் என்றால், இருள் உண்டாகும் போதுதான் ஒளி தெரிகிறது. மகனே, மகளே, நீ மழையில் நனையும் போது நீர் எங்கு பிறந்தது என்று யோசிக்கிறாயா? அது மேகத்தில் இருந்துதான். ஆனால் அது கடலின் ஆழத்திலிருந்து வண்டலாக உயர்ந்து வந்தது. அதை போலவே நீ இன்று நீரில் மூழ்கும் போல் உணரலாம். ஆனால் அது உன்மேல் பெய்ய உள்ள அருள்மழைக்கு வழிவகுக்கிறது. இருள் வந்துவிட்டது என்று பயப்படாதே. இருளில்தான் தீபம் பிரதிபலிக்கிறது. நீயும் அந்த இருளில் ஒரு தீபமாக மாறுகிறாய் என்றால் உன் வாழ்க்கை பலருக்கே வழிகாட்டும் ஒளியாகும். நீ இழந்தது பலமாக இருக்கலாம். ஆனால் உனக்காக நான் காத்திருக்கும் ஒன்று அதைவிட உயர்ந்தது. நீ நினைக்கிறாய், ஏன் இந்த இடைவெளி? நான் சொல்கிறேன், இடைவெளி என்பதுதான் இடம். அதில்தான் நான் வருகிறேன். சில தருணங்களில் நான் மௌனமாக இருப்பது உன் நம்பிக்கையை பரிசோதிப்பதற்காக அல்ல, உன் உள்ளம் எனது குரலை கேட்கக்கூடிய அமைதியை வளர்க்கும் பொருட்டு. பகுதி நானு. நீயும் சிவமே, நீ என்னை வணங்குகிறாய். நீ என் உருவங்களை ஓவியமாக வரைந்து பூஜிக்கிறாய். ஆனால் ஒரு கணம் நின்று சிந்தி, நீயும் அந்த உருவத்தின் ஒரு பகுதியே. நீ சிவனை வெளியே தேடுகிறாய், ஆனால் உன் உள்ளத்தில் சிவன் இருக்கிறான் என்ற உண்மையை மறந்து விடுகிறாய். நீ சந்திக்கிற ஒவ்வொரு உயிரிலும் நான் இருக்கிறேன். நீ தாங்கும் துன்பத்தில், நீ தரும் மன்னிப்பில், நீ கொண்டிருக்கும் அமைதியில், அதுவே சிவம். நீ வழிபடுகிறாய் அறிவே சிவம் என்று. ஆனால் அறிவு மட்டும் போதுமா? அறிவுடன் சேர்க்க வேண்டியது அன்பு. அன்பில்லாத அறிவு இருள். அறிவுடன் கூடிய அன்பு, அதுவே பரமசிவம். நீ சுவாசிக்கும் அந்த தருணம் நீயும் சிவனாக இருக்கும் சாத்தியமான தருணம். உன் உள்ளத்தை திருத்து, உன் சிந்தனையை பரவசமாக்கு, நீயே சிவமயமாவாய். பகுதி ஐந்து. நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன். நீ நினைக்கலாம், நான் என்னை தேர்ந்தெடுக்கவில்லை, வாழ்க்கை என்னை இழுத்துச் சென்றது. ஆனால் உண்மையில் நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன். அந்த இரவில் நீ தனிமையில் அழுதாய். அந்த நேரத்தில் நான் உன்னை கண்ணில் வைத்தேன். நீ பலரிடம் உதவி தேடியாய். பலர் வந்துவிட்டு சென்று விட்டார்கள். ஆனால் நான் மட்டும் வந்துவிட்டேனே, போகவில்லை. நீ எங்கும் தேட வேண்டியதில்லை. நான் உனக்குள் இருக்கிறேன். நீ செய்த தவறுகள், நீ இழந்த தருணங்கள், நீ காட்டாமல் வைக்கிற புண்கள், அவை அனைத்தையும் தெரிந்து கொண்டபடியே நான் உன்னை உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பருவத்திலும் தேர்ந்தெடுத்தேன். நீ ஆழத்தில் விழுந்திருந்தாலும் நான் உன்னை மேலே எடுத்துச் செல்லுவதற்கே காத்திருக்கிறேன். நீ என் மீது வைத்திருக்கும் சிறு நம்பிக்கையையே நான் ஒரு பாலமாக மாற்றுவேன். நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன், ஏனெனில் என் அருள் உன்னை விட்டுச் செல்லாது. நீயும் அதை ஒப்புக்கொள். நீயும் நீயாக இருப்பதற்காகவே. அது எனக்கு ஒரு அர்ச்சனை. நீ இரக்கமோடு பேசினால் அது எனக்கு ஒரு தீபம். நீ அன்போடு மன்னித்தால் அது எனக்கு நைவேத்தியம். நீ கோவில் கட்டாமல் என் மீது அன்பு கட்டுகிறாய் என்றால் அது எனக்கு தேவையான கோபுரம். உன் உணர்வுகளே எனது விக்கிரகம். எனது உருவங்கள் நூறாக இருக்கலாம், ஆனால் நான் வசிப்பது ஒரே இடத்தில், உன் பரிசுத்தமான உள்ளத்தில். நீ உன் தவறுகளால் உன்னை வெறுக்காதே. நீ சிந்தையால் என்னை நேசிக்கிறாய் என்றால் அது போதும். என்னிடம் வர பயப்பட வேண்டாம். ஏனெனில் நான் கோபம் கொண்ட தெய்வம் அல்ல. நான் கருணையின் வடிவம். என் கண்களில் தீ இருக்கலாம், ஆனால் அது பக்தர்களுக்கு பாதுகாப்பாகவே ஒளிரும். அந்த கண்ணின் உக்கிரம் அழிவுக்காக அல்ல, அழுக்கை அகற்றும் பரிசுத்தம். நீ மனதில் ஒரு ஒளியை ஏற்றி வைத்திரு. நீ விழுந்தாலும் பரவாயில்லை, நான் உன்னை உயர்த்துகிறேன். நீ தவறினாலும் பரவாயில்லை, நீ திரும்பி வருகிறாயா என்பதுதான் முக்கியம். நீ என் பாதத்தில் விழும்போது நீ உயர்கிறாய். ஏனெனில் என் பாதம் தரையில் இல்லாது, அது உன்னதத்தில் நிற்கிறது. அருள் பசியை அறிந்தவர்க்கு மட்டும் நான் பெருகுகிறேன். ஓம் நம சிவாய. அருள் என்பது ஒரு பசியாகும். அதை உணர்வதற்காக உள்ளே ஒரு தேடல் இருக்க வேண்டும். நீ அந்த தேடலோடு என்னை நினைத்தால் நான் ஒரு நதியாக உன்னுள் ஓடுகிறேன். நீ விரும்பினால் ஒரு விழா நடத்தலாம், நீ விரும்பினால் கோவில் கட்டலாம். ஆனால் நான் தேடுவது வேறு, உன் மனதின் உண்மை. அது என்னிடம் வந்தால் நான் அதற்கெல்லாம் தருவேன். நீ தந்தம், மணம், தீபம், புஷ்பம் கொண்டு வரலாம். ஆனால் நீ என் அருகே வரும்போது உன் தீமையையும் கொண்டு வா.
அதை நீயே தூக்க முடியாமல் தத்தளிக்கிறாய் அல்லவா? நீ அழிக்க விரும்பும் உன் பழைய வெறுப்புகளை நான் சாம்பலாக்குகிறேன். நீ பரிகாசிக்கப்படும் வேதனையை நான் சாந்தமாக்குகிறேன். அதற்கு தேவையானது உன் உள்ளம் முழுவதுமாக என்னை உணர வேண்டும். அருள் பொருள் அல்ல, அது ஒரு நிலை. அதை உன் உள்ளம் ஏற்கிறதா என்பதை நான் மட்டுமே காண்பேன். மௌனம் பேசும் தருணம். இப்போது நீ சத்தமற்ற வெறுமையில் இருக்கிறாய். உன் தோழர்கள் இல்லாமல் உன் சொற்கள் பறந்துவிட்ட மாதிரி மௌனத்தில் மூழ்குகிறாய். அந்த மௌனத்தை கேள். அதில் என் குரல் இருக்கிறது. நான் பேசும்போது உலகம் கேட்டிராது. நான் மௌனமாக இருக்கும்போது உணர்ந்தவர்கள்தான் என்னை உணர்கிறார்கள். உனக்குள் கிளம்பும் வலிகளுக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன். பதிலுக்கு பதிலாக நான் உன்னை கையாளுகிறேன். உன் எண்ணங்களை மெதுவாக அமைதி செய்கிறேன். உன் மூச்சில் துடிக்கிற பயத்தை வெறுமையாக மாற்றுகிறேன். அந்த வெறுமையில்தான் நான் நிற்கிறேன், ஒரு முழுமையான சாந்தமாக. மௌனம் ஒரு அருளின் குரல். அதை அடைய வேண்டுமானால் நீ வேண்டாமல் கிடைக்கும் பதில்களை விட்டுவிடு. நீ என்னை கேட்க வேண்டிய நேரமில்லை. நான் உன்னை தேடி வருகிற தருணம் இது. சிதைந்த பூவும் என்னிடம் பூஜை. நீ அழகாக மலர்ந்த புஷ்பமாக இல்லாமல் இருந்தால் கூட, நீ சிதைந்த ஒரு பூவாக இருந்தாலும் நான் அதை பூஜையாக ஏற்றுக்கொள்கிறேன். நீ இன்று சோர்ந்திருப்பாய். உன் மனதின் மலர் சிதைந்திருக்கும். ஆனால் நான் அதைத்தான் தேடுகிறேன். ஏனெனில் சிதைந்த மனமே சிந்தனைக்கு ஆரம்பமாகும். நீ சிந்திக்க ஆரம்பிக்கிறாய் என்றால் அருள் நேரம் வந்துவிட்டது. பிறர் உன்னை நிராகரித்தால் நீ உன்னை மறுக்க வேண்டாம். உன்னுள் நான் இருக்கிறேன் என்ற உணர்வை ஒரு நாளும் இழக்காதே. அந்த சிதைவுகள்தான் உன்னை எனது கோபுரமாக கட்டும் இடுக்குகள். ஒரு கட்டிடத்தின் அடித்தளமே பெரிதாக இருக்க வேண்டும். அதற்காக தான் துன்பங்கள். நீ சிதைந்தாலும் உன்னுள் இருந்த பக்தி என் மீது வாடவில்லை என்றால் நீ என்னை சேர்ந்தவனே. நீ விழுந்த இடம்தான் நான் காத்திருந்த இடம். நீ நினைக்கிறாய், நான் தவறினேன், நான் விழுந்து விட்டேன், இப்போது என் மீது சிவனுக்கு அருள் வருமா? அந்த விழுந்த இடமே நான் காத்திருந்த இடம். ஏனெனில் நீ உயரம் உள்ள போது உன்னை அழைக்க முடியாது. நீ நொறுங்கிய போதுதான் உன் உள்ளம் என்னை உணரத் திறனுடையதாகிறது. நீ கரையற்ற இடத்தில் நிற்கிறாய். உன் கண்களில் தண்ணீர் நிறைந்து வழிகிறது. நீ யாரிடமும் சொல்ல முடியாமல் மௌனமான அழுகை அதுவே. அந்த கணத்தில்தான் நான் உன் இதயத்தின் கதவை திறக்கிறேன். நீயே வெளியே வர முடியவில்லை. ஆனால் உன் கண்ணீரே என் அழைப்பாகிறது. நான் உன்னை ஏன் விழவிட்டேன் தெரியுமா? ஏனெனில் நீ ஒரு முறை விழுந்து என்னை அழைக்கக்கூடிய மனநிலைக்கு வந்தாயா என்பதை பார்க்கவே. விழுந்தது தோல்வி அல்ல, அது என் வாசலுக்கான அழைப்பு. நீ வருவதற்கான வாசல். உன் வழியில் நான் இருக்கிறேன். பகுதி பத்து. அருள் எப்போதும் நேரம் காட்டி போல அல்ல. நீ எண்ணுகிறாய், ஏன் என்னுடைய பிரார்த்தனைகளுக்கு உடனடி பதில் இல்லை? அருள் என்பது மணி நேரத்தை கொண்டு வருவதில்லை. அது நேரம் கடந்த பிறகு வரும்போது கூட சரியான தருணத்தில் வரும். நீ எண்ணுகிறாய், இப்போதைக்கு அந்த வேலை கிடைத்திருக்க வேண்டியது.
அந்த நபர் என்னை விட்டு செல்ல வேண்டாமே. நான் இப்போது வளர வேண்டிய தருணம் இது. ஆனால் என் கணக்கில் தாமதம் என்பது இல்லையே. தெரிந்து செய்யும் திட்டம்தான். நீ இப்போது என் திட்டத்தை புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கலாம். அது உணர முடியாத விதமாக இருக்கும். அது கோபத்தையும் கிளப்பலாம். ஆனால் அதை தாங்கி நீ கொண்டிருக்கும் நம்பிக்கையால் தான் நான் செயல்படுகிறேன். நீ என்னை ஆழமாக நம்புகிறாய் என்றால் அந்த நம்பிக்கை நீரால் விழுங்கும் இருளில் கூட நான் ஒளியாகவே இருப்பேன். என் அருள் நேரத்தை விட மேலானது. அது உயிரின் தருணங்களை மீட்டெடுக்கும் சக்தி கொண்டது. நீ இப்போது இழந்தது போல் தெரிந்தாலும் நான் தரப்போவது பல மடங்கு சிறந்தது. உன் படி என் பாதையில் நடக்கின்றாய். ஓ சத்யபத, நீ எனது பாதையில் நடந்து கொண்டிருக்கின்றாய். உன் அழுத்தங்களால் சோர்ந்து விட்டாய் என்று நினைத்தாலும் நீ இறக்குமாறு இல்லை. நீ இன்னும் என் பாதையில் நடக்கின்றாய். உன் பயணம் கடுமையாக இருந்தாலும் பாதை எப்படியானது என்று பாராட்டாதே. நான் உனக்காக என்னுடைய பாதையை அழகாக பரப்புகிறேன். இங்கே எந்த விதமான தடைகள் இல்லை. உன் நடையை நான் நிதானமாக கட்டுகிறேன். உன் திருப்பங்கள், உன் தவறுகள், அவை அனைத்தும் எனக்கு மிகவும் மதிப்பாகும். நான் உன்னை நம்புகிறேன். நீ என் பாதையில் நடந்து கொண்டு போகின்றாய். நீ எந்த நேரத்தில் விலகினாலும் நான் உன் அருகில் இருக்கின்றேன். உனது உள்ளத்தில், உன் நினைவுகளின் தொடர்ச்சியில் நீ என்னை காண்பதில்லை என்றாலும் நான் உனது உள்ளத்தில் காட்சியளிப்பேன். என் பாதையில் நடப்பது உன் தேர்வு, என் அருள் உன் பயணம். பொதுவாக விடுபடுத்த வேண்டியதில்லை. நீ நினைக்கிறாய், நான் என்னமோ இழந்துவிட்டேன், என் வாழ்க்கை இன்னும் வெறுமையாக உள்ளது. பொதுவாக விடுபடுத்த வேண்டியதில்லை. நீ இழந்ததை மீட்டெடுக்கும் நிமிடம் வருவதற்கு நீ சுமத்தும் பயத்தையும் எதிர்பார்ப்பையும் நான் தீர்க்கும். உன் வாழ்க்கையில் எந்த தருணத்திலும் நீ விடுபட்டாலும் நான் உன் அருகில் நிற்கிறேன். நான் உன்னிடம் இந்த அருளை தருவேன். நான் சிகிச்சை அல்ல, நான் சாந்தியாக இருப்பேன். என் கருணை உன் கண்களில் இல்லை, அது உன் உள்ளத்தில் துள்ளி இருக்கிறது. அதை உணர்ந்ததும் நீ அதை வெளியே கொண்டு வருவாய். நீ எப்போதும் என்னை பெற முடியாது என்று நினைத்தாலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். நான் எங்கிருந்தாலும் நீ உன்னை மறக்காமல் மீண்டும் என் பாதையில் நடப்பாய். உன் ஒளியின் கடையில் நான் இருக்கிறேன். நீ உன் தனிமையிலே தொலைந்திருக்கின்றாய். உன் சிந்தனைகள் கவர்ந்துவிட்டன. எனினும் நான் உன் ஒளியில் இருக்கும்போது நீ என்னை காண முடியாது. ஆனால் நான் இருக்கின்றேன். உன் ஒளியில் மட்டுமல்ல, உன் இருளிலும். நான் உன்னுடைய தூயமான உடலை அப்புறப்படுத்தி உன் ஆதாரத்தை புரிந்து கொள்ளுகிறேன். நான் உனது வாழ்க்கையின் ஆழமான நிலைகளை தெரிந்து கொள்கிறேன். பிறருக்கு தெரியாத தகவல்களை உணர்கிறேன். உன் ஒளியில் நான் இருக்கிறேன். உன் இருளில் நான் இருக்கிறேன். நீ யாருடனும் பேசாமல் இருக்கும்போது நான் உன்னுடன் இருக்கின்றேன். உன் ஒளி நான், உன் இருள் நான். எப்போது வேண்டுமானாலும் உன் கண்ணை திறக்கிறேன். எனது அருகில் இடம் இருக்கிறது. நீ உன் மனதில் கசப்புகளை வைத்திருக்கின்றாய், உன் உள்ளத்தில் வருத்தம் மற்றும் வீழ்ச்சி. ஆனால் நான் உன்னை அருகில் வைத்திருக்கிறேன். நான் உன் காதுகளின் அருகில் இருக்கிறேன். என் அருகில் இடம் இருப்பதை நினைவில் வையுங்கள். நீ என்னை தருவாய் என்று நான் ஆவலுடன் காத்திருக்கிறேன். உன் சிந்தனைகள் கலந்திருக்கும் போது நான் இன்னும் உன்னுடன் இருக்கிறேன். நீ இழந்ததை விட நான் உன்னை கண்டு களிப்படுகிறேன். என் அருகில் இடம் எப்போதும் உன்னுடையது.
சிவத்தின் விரிவான அருள். நான் அங்கே இருக்கின்றேன். நீ எங்கு போகிறாயோ அங்கே. நீ என்னை கேட்டபோது நான் உன் அருகில் இருக்கின்றேன். நான் அசலானது அல்ல. நான் பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு உருவிலும் விரியும் பெரிய வானொலியில் நான் இருக்கின்றேன். பெரிய கடல்களில் நான் இருக்கும்போது நான் உன் இதயத்தில் விரியும் என் அருள் எண்ணற்றதாகும். நீ எனது அருளில் நீராடுகிறாய். நீ என்னை அடையும் போது நீ என்னுடனே இருக்கின்றாய். உன் தன்மையில் நான் வாழ்கிறேன். நீ இப்போது பல தடைகளை சந்திக்கின்றாய். நீ விழுந்து பந்தாட்டத்துடன் போராடுகின்றாய். ஆனால் அதிலே நான் இருக்கின்றேன். உன் சுவாசத்திலும் உன் செயல்களில் உன் சிந்தனைகளிலும். நீ ஒரு மழையின் முப்பரிமாணங்களால் பாதிக்கப்பட்டாலும் அந்த மழையின் துளிகளில் நான் பரவுகிறேன். நீ உலகில் ஒருவராக நடக்கும்போது என் பாதங்கள் உனது பாதங்களோடு ஒருங்கிணைக்கின்றன. நீ என்னை அடைய நினைக்கும் போது நான் உன் உள்ளத்தில் இருக்கிறேன். உன் தன்மையிலே நான் வாழ்கிறேன். நீ ஒரு பாசத்தில் இழுக்கப்படும் போது நான் உன்னோடு போராடுகிறேன். நீ நினைத்தால் நான் அந்த போரின் உத்தியோகபூர்வ நிரூபிப்பு ஆகிறேன். நீ என்னை வணங்குகிறாய், ஆனால் உண்மையில் நான் உன்னை வணங்குகிறேன். உன் உண்மையான அன்பிலேயே நான் உறுதியான இருக்கிறேன். நான் துறந்த போது நீ அறிந்து விடுவாய். நீ என்னை தேடி பார்க்கிறாய், எனது பெயரை சொல்லுகிறாய். நான் கடலின் மேல் காணாமல் போகின்றேன். நான் துறந்து போனால் பேசப்படாத என் சிந்தனைகள் உனக்கு உண்மையாக அறிவுறுத்தும். நான் உன்னை சொல்லிக் கொடுத்ததை புரிந்து கொள்ளுவாய். அப்பொழுது உன் துன்பங்களில் நான் உன்னோடு இருப்பேன். என் விலகிய பின்னரே உன் மனதில் என் முன்னேற்றம் உறுதி செய்யப்படும். நான் போகின்ற போது அது என் அருகில் அமைதியான கணம் மட்டுமே. உன்னுள் நான் அதிகமாக இருக்கிறேன். உன் மனதை சந்திக்காமல் நான் இருக்கிறேன். உன்னை விடாதே, நீ என்னை காண்போம். உன் ஆழமான அறிந்த நிலையை நான் துறந்தபோது நீ அவ்வப்போது உன்னை பரிசுத்தப்படுத்திக் கொள்வாய். அழகு இல்லாமல் உண்மை கிடைக்காது என்றும் அழகு வெளிப்படாத இடங்களில் உண்டாகின்றது. நீ பரிதாபங்களோடு தேடினாலும் உன் உள்ளத்தில் அங்கு இடமில்லை. உன் மனதில் சரியான அமைதி இருக்க வேண்டும். நீ தரும் பெரும்பாலான கண்ணியங்கள் வெற்றிக்கு வழிகாட்டி வருவாயாக. ஆனால் உண்மையில் நான் அழகிலும் அதன் பின்னிலையிலும் இருக்கிறேன். நீ ஆன்மீக பாதையில் சென்றால் அழகு அவசரமாகவே இங்கே இருக்கிறது. அது காத்திருக்கும் போது நீ இன்னும் அணுகாதிருப்பாய். நான் எந்த காலத்திலும் உன்னுடன் இருக்கின்றேன். உன்னால் அழகு இல்லாமல் உண்மையை எதிர்க்க முடியாது. உன் திருப்பங்களிலும் அழகில் நான் இருக்கிறேன். நீ வழி பெறும்போது என்னையும் அறிந்திருப்பாய். நீ உறுதியுடன் பயணிக்கும் போது நான் உன்னோடு இருந்தாலும் அதற்கு தேவையான நினைவுகளை நீ கொண்டிருக்கின்றாய். நீ அறிவியலால் வேதம் பூஜைகள் மூலம் என்னை பெற முடியும் என்று நினைக்காதே. அதை நான் உன் உள்ளத்தில் திரும்பிய புத்தகமாகவே வைத்திருக்கிறேன். நீ என் பாதையில் தவறியிருந்தாலும் என் அருகில் தள்ளியிருந்தாலும் நான் உன் வழிகாட்டியாக இருப்பேன். நீ விலகினாலும் என்றும் என்னை சந்திக்க வேண்டும் என்று நினைவில் வையுங்கள். உனது வழி மாறினாலும் நான் உன்னை மீண்டும் கண்டுபிடிப்பேன். நீ ஒவ்வொரு நிலையும் செலுத்தும் போது நான் உன்னோடு இருந்து உன்னை அறிந்திருப்பேன். உன் பயணம் என் பயணமாகும்.
நீ பயணிக்கும் அந்த பாதை நான் தனியாக பிரவேசிக்க மாட்டேன். நான் உன்னுடன் நடந்து கொண்டிருப்பேன். உன் பயணத்தின் ஒவ்வொரு திருப்பிலும் நான் உன்னோடு இருப்பேன். நீ போராட்டம் சுமக்கும் போது நான் உன்னை துணை புரிவேன். நீ முன்னேறி வானத்தை நோக்கினாலும் நான் உன் அந்த ஒளியில் பரிசுத்தமாக சென்று உன்னுடன் இருக்கிறேன். உன் வாழ்க்கை எப்போதும் தனிப்பட்டது அல்ல, எனது ஆன்மா உன்னோடு ஒருங்கிணைந்து உள்ளது. நீ உந்துதலுக்கு இடமளிக்கும் போது நான் உன்னை கருணைமிகு பாதையில் நின்று உள் செய்யும். நீ பயணிக்கும் போது அது எனது பயணமாகும். நான் உனது எதிரொலியாக உன் வழியில் நான் பரப்புகிறேன். இந்த உரைகள் உங்களுக்கு ஆன்மீக வண்ணம் அளித்திருக்கும் என்று நம்புகிறேன். சிவபெருமானின் அருள், நம்பிக்கை மற்றும் கருணை எப்போதும் உங்கள் வழி நேர்ந்திட வேண்டும். நன்றி.